என் பேர் மணிகண்டன். நான் சீட் ஃபார் ஹோப் ஃபவுண்டேஷனோட நிறுவனர். நம்ம சென்டர் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சேலம் அஸ்தம்பட்டி சின்ன திருப்பதியில் நம்ம சென்டர். இங்கே வந்து 4 வருஷம் கடந்து 5வது வருஷம் அடி எடுத்து வைக்கிறோம். இந்த 5வது வருஷத்தில் இன்றைக்கி நம்ம புது பில்டிங், நம்ம சொந்த ஓன் பில்டிங்க்கு நம்ம ஷிஃப்ட் ஆகிறோம். இது வந்து முழுக்க முழுக்க வந்து ஒரு குடி போதை அடிமையான நபர்களுக்காக ஒரு மறுவாழ்வு மையமாக இதை நடத்திட்டு வந்துட்டு இருக்கிறோம். தொடர்ந்து இந்த மக்களோட ஆதரவு தரணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நேரத்தில் நாங்கள் கேட்டுக்கிறோம். குடிங்கிறது வந்து ஒரு தனி மனிதனோட பிரச்சனை கிடையாது. இது வந்து ஒரு சமுதாய பிரச்சனை. ஒரு குடிநோயாளியாக மாறுறதுனால ஒரு குடும்பமே, ஒரு குடும்பத்தில் ஒரு ஆள் மாறுறதுனால ஒரு குடும்பமே வந்து பாதிக்கப்படுது. குடிங்கிறது வந்துட்டு நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடுங்கிற மாதிரி, நம்ம உயிருக்கும் கேடுங்கிற மாதிரி, நம்ம உறவுகளுக்கும் நம்ம அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் வந்து ஒரு நபர் குடிக்கிறாரு அப்படின்னா அவரை மட்டும் அதை பாதிக்கிறது இல்லை, அவரை சுற்றி இருக்கிற 40 பேர் அதை பாதிக்கும். அவர் வேலை செய்கிற இடம், ஒரு குடும்பம், அவங்க அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க, ரோட்டில் போயிட்டு வரவங்க கூட அதை பாதிக்கப்படுறாங்க. குடிச்சிட்டு வாகனம் ஓட்டுறவங்க எல்லாரையுமே நாங்கள் மனித உரிமைக்கு சமம் தான் சொல்கிறோம். ஏன்னா குடிச்சிட்டு வண்டி ஓட்டுறதுனால அவங்கள மட்டும் பாதிக்கிறது இல்லாமல் ஆப்போசிட்டில் ஒரு ஃபேமிலியும் பாதிக்கப்படுறாங்க. சரிங்களா? அதனால் குடிங்கிறது வந்துட்டு முற்றிலும் அகற்றப்பட வேண்டிய ஒரு விஷயம். தொடர்ந்து இதுக்கான ஒரு சேவையை தான் நாங்கள் செஞ்சுட்டு வரோம். வாய்ப்பு அளித்த நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி சொல்லி நான் குடிக்கு அடிமையானவங்களை ஃபஸ்ட்டு நாங்கள் கூப்பிட்டு வந்தோடனே டீடாக்ஸ் பண்ணுறோம் சார். ஒரு பிளட் டெஸ்ட் எடுக்கிறோம். அவங்களுக்கு முதல் உதவி சிகிச்சை முதல்ல வந்து அவங்க ஒரு ஆரோக்கியமாக சாப்பிட்றதுக்கும் ஆரோக்கியமாக தூங்குறதுக்கு உண்டான வழிவகைகள் தான் செஞ்சுட்டு வரோம். அடுத்தது மனநல ஆலோசகர் மூலயமா சைக்காலஜி கவுன்சிலர்ஸ் வராங்க, சைக்காலஜிஸ்ட் டாக்டர்ஸ் வராங்க. இந்த மாதிரியான டாக்டர்கள் பரிசோதனைக்கு அப்புறம் அவங்க என்ன டேப்லெட்ஸை ப்ரிஸ்கிரிப்ஷன் பண்ணுறாங்களோ அந்த டேப்லெட்ஸை நாங்கள் ரெகுலராக கொடுத்துட்டு வரோம். நோயாளியின் மருத்துவ காலம்னு பார்த்தீங்கன்னா மாறுபடும். ஒரு சிலருக்கு வந்துட்டு ஒரு மாதத்துலேயே ரெக்கவரி ஆகிறவங்க இருக்காங்க, ஒரு சிலருக்கு வந்துட்டு 3 மாதத்துலேயே ரெக்கவரி ஆகிறவங்க இருக்காங்க. அதனால் பேஷண்ட்டை பொறுத்து தான் வந்து அந்த கால பேஷண்ட்டோட ரெக்கவரியை பொறுத்து தான் டாக்டருங்க என்ன சொல்கிறாங்களோ அதை ஃபாலோ பண்ணி நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம் சார். இதுக்கு முன்னாடி வந்து நாங்கள் கேட்குறது வந்து பேஷண்ட்டோட ஆதார் கார்டு ஜெராக்ஸ் கேட்குறோம். ப்ளஸ் வந்து ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, ப்ளஸ் ஒரு பிளட் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற யாராவது 2 பேர் வந்து சைன் பண்ணணும் சார். அவங்க 2 பேரில் வந்து சைன் பண்ணி கொடுத்து பேஷண்ட்டோட வில்லிங்கும் இருக்காங்கன்னு நாங்கள் கேட்டுக்குவோம். நிறைய பேஷண்ட்ஸ் வில்லிங் எல்லாமே வருவாங்க.
ஒரு ஒரு நாள் 2 நாளில் காம்ப்ரமைஸ் ஆகிடுவாங்க. அப்புறம் வில்லிங் இல்லாத பேஷண்ட்ஸும் நாங்கள் திருப்பி அனுப்பிச்சிருக்கிறோம். வில்லிங் இருக்கிற ஒரு பேஷண்ட்டுக்கு நாங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணி அனுப்பிச்சிருக்கோம் சார்.
எத்தனை நாள் சார் இது இருக்குது?
நம்ம ட்ரீட்மெண்ட் டியூரேஷன் சொல்லி சார், டாக்டர்ஸ் பேசிக்காக சொல்கிறது 90 நாட்கள் சார். 90 டேஸ், 90 டேஸ் இருக்கணும்னு சொல்கிறோம் சார். இது வரைக்கும் ஒரு 450 பேருக்கு மேலே போயிருக்காங்க சார். இந்த 3-4 வருஷத்தில் வந்து 450 பேருக்கு மேலே போயிருக்காங்க. 100% பேஷண்ட் வந்து 100% ரெக்கவரிங்கிறதெல்லாம் சும்மா பொய் சொல்லக்கூடாது, சரிங்களா? அபோவ் ஒரு 70% வரையும் நாங்கள் கொடுத்துட்ருக்குறோம் சார். சார், என்னோடய பேர் வந்து மணிகண்டன். நீங்கள் என் கூட வந்து பார்த்தீங்கன்னா doctor SV Dhanushkannan, MBBS, general medicine doctor work பண்ணுறாங்க. Doctor Vijay Subramanian, MD psychology doctors work பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்புறம் நர்ஸ் ஸ்டாஃப்ஸ் ரெண்டு பேர் இருக்காங்க. எம்எஸ்சி சைக்காலஜிஸ்ட்டு, கிளினிக்கல் சைக்காலஜிஸ்ட் எல்லாம் இருக்காங்க. இந்த மாதிரி எல்லா ஸ்டாஃப்களோட உதவியோடு நாங்கள் நடத்திட்டு வந்துட்டு இருக்கோம்.